Andava Kaanom படத்தை பற்றி நான் ரொம்ப நாளாக வெறும் பாசிட்டிவ் விஷயங்களை மட்டும்தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது, மெயினாக ரொம்ப ஹியூமராக இருக்குது அப்படின்னு. ராஜ்குமார் சார் வந்து நல்ல கதைகளை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிக்கிறதுல அவர் ரொம்ப அவரோட முக்கியமான திறமை அது. அதே மாதிரி நல்ல படங்களை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி ரிலீஸ் பண்ணுறது ஜேஎஸ்கே சார். நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the producers பார்த்துட்டாங்க, மோஸ்ட் ஆஃப் the bands படம் பார்த்துட்டாங்க. யாரும் படத்தை வாங்கலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்படி படத்தை வாங்க முன் வந்த ஒரு சிலரும் படம் 2.75 மணி நேரத்துக்கிட்டே இருக்குது, அதனால ஒரு 40 நிமிஷம் கட் பண்ணுங்கன்ட்டாங்க. அது அசால்ட்டாக அது எப்படி கட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. ஜேஎஸ்கே சார் மட்டும் தான் படத்தை பார்த்துட்டு இந்த படத்தையே கட் பண்ண சொன்னாங்க அப்படின்னு கேட்டார். நான் வந்து என் வாழ்க்கையில் கேட்ட ரொம்ப சந்தோஷமான வார்த்தை அப்படின்னா நான் அதுதான் நான் சொல்லுவேன். அது இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அந்த ஷோ முடிச்சு விட்டா லைட்டாக கண்ணு கலங்கிடும். ஆமாம் சார், இந்த படம் தான் சார் கட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா. அவர் வந்து இல்லைங்க எனக்கு ஒன்றும் தெரில, அப்படியே கரெக்டாக தாங்க இருக்குது, நம்ம அப்படியே ரிலீஸ் பண்ணிடலாம். அங்கே தான் அவரோட ஒரு பிஸ்னஸ் மைண்ட். ஆனால் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிடலாம், ப்ரெஸ்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, ப்ரெஸ் மீட் வச்சிடலாம், நம்ம ஒரு 20 மினிட்ஸ் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஏன்னா வெளியில் நியூஸ் பரவிடுச்சு, படம் லென்த்தாக இருக்குது அப்படின்னு, நம்ம அப்படியே ரிலீஸ் பண்ணால் பிஸ்னஸ் பாதிக்கும் அப்படின்னு. அதனால் சும்மா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நாங்கள் படத்தை 20 மினிட்ஸ் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு. அது ஒரு ஃபேக் நியூஸ் தான். ஏன் ஆக்சுவலி நான் எடுத்த படத்தை ஒரு ஃப்ரேம் கூட கட் பண்ணாமல் அப்படியே ரிலீஸ் பண்ணி அந்த படம் ஓரளவுக்கு ஓடி இருக்கணும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக ஆக்சுவலி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய பெயின்றது அது டைரக்டர்ஸ் மட்டும் தான் தெரியும். அது நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் நல்ல வேளை ரிலீஸ் ஆகிடுச்சு. ஒரு பக்க கதை இன்னும் வெயிட்டிங்கில் இருக்குது. இன்னைக்கு இந்த படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.